இருபத்தி ஓரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையே மாறும்னு சொன்னா நம்புவீங்களா? அட, ஆரம்பத்திலேயே குழப்பிக்க வேண்டாம், கதையை முழுசா கேளுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றது உண்மையா இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரியும். சரி, இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமான கதை கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைகளை போலாமா? மதியான உச்சி வெயில் ரத்தத்தை உறிஞ்சுற அளவுக்கு அப்படி கொளுத்திக்கிட்டு இருக்கு. அங்கிருந்த ஒரு மரத்தடியில ஒருத்தர் இளைப்பாறுறதுக்காக படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. முதல்ல அந்த வழியில ஒரு விறகு வெட்டி வராரு. அந்த மரத்துக்கடியில உறங்கிக்கிட்டு இருக்க அந்த நபரை பார்த்ததும், ஐயோ பாவம், இவர் கடுமையான உழைப்பாளியா இருக்கணும், உழைத்த களைப்புல இந்த வெயிலையும் பொருட்படுத்தாம இப்படி தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சபடி அவரை கடந்து போயிட்டு இருக்காரு. அடுத்ததா ஒரு குடிகாரன் அந்த பக்கமா கடந்து போறான். தூங்கிக்கிட்டு இருக்கும் அந்த நபரை பார்த்ததும், அட காலையிலேயே நல்லா குடிச்சிருப்பான் போல, குடி மயக்கத்துல இப்படி விழுந்து கிடக்குறானே அப்படின்னு நினைச்சபடியே அங்க இருந்து கடந்து போறான். அடுத்ததா ஒரு திருடன் அந்த வழியா வரான். அடடே, இரவு முழுவதும் கண் விழித்து திருடிருப்பான் போல இருக்கு, அதனாலதான் இந்த சுட்டெரிக்கும் வெயில கூட பொருட்படுத்தாம இப்படி அடிச்சு போட்ட போல தூங்குறான் அப்படின்னு நினைச்சபடியே அவனும் அங்க இருந்து கடந்து போறான். சிறிது நேரத்துல துறவி ஒருத்தர் அந்த வழியா வராரு. மரத்துக்கடியில தூங்கிக்கிட்டு இருக்க அந்த நபரை பார்த்ததும் இவர் தன் மனசுக்குள்ளேயே, இந்த நண்பகலில் இப்படி உறங்கும் இவர் முற்றும் துறந்த ஞானியாக தான் இருக்க வேண்டும், இந்த வெயிலையும் பொருட்படுத்தாது உறங்கிக் கொண்டிருக்கிறார், இத்தகைய செயலை வேறு யாரால் செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சபடி அவரை வணங்கிட்டு அங்கிருந்து கடந்து போறாரு. கடைசியா கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ஒரு சோம்பேறி அந்த வழியா கடந்து வரான். இவனோ அங்க தூங்கிட்டு இருக்கவனை பார்த்ததும், அட இவனும் நம்மளை போல ஒரு சோம்பேறியா இருப்பான் போல இருக்கே, நாம செய்யணும்னு நினைச்சு வந்த வேலைய இவன் இங்க செஞ்சுகிட்டு இருக்கானே, நாமளும் இவனோட சேர்ந்து தூங்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் பக்கத்திலே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அங்க தூங்கிக்கிட்டு இருந்த நபர் யாரு என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா அங்க வந்த ஒவ்வொருத்தரும் அவரை ஒவ்வொரு மாதிரியா கற்பனை செஞ்சு பார்த்தாங்க. அதுக்கு அடிப்படை அவங்களுக்குள்ள தோன்றிய எண்ணங்கள் தான். நம்மளை பத்தி நாமளே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே சுலபமான ஒண்ணு. நாம மத்தவங்களை எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோமோ அதுதான் உண்மையாவே நாம. இன்னுமா புரியல? நாம எப்படியோ நம்ம எண்ணங்களும் அப்படிதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். அது நல்லதா இருக்கலாம், இல்ல கெட்டதா கூட இருக்கலாம். ஆனா அந்த எண்ணங்கள் தான் உண்மையாவே நாம யாருங்கிறத நமக்கே அடையாளம் காட்டும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்க விஷயங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம எண்ணங்கள் சரியா இருந்ததுன்னா அந்த விஷயங்களை நமக்கு சாதகமா நம்மால மாத்திக்க முடியும். இதுக்கு உதாரணமா இன்னொரு சின்ன கதையும் கேளுங்க. ஒரு சின்ன கிராமத்துல இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. ஒருவனோ போதை பழக்கம் உள்ளவன். எப்போதுமே தன் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட திமிரா பேசுறதும் மிரட்டுறதும் பணம் வாங்குறதுமா இருப்பான். அந்த பணத்தை எடுத்துட்டு போய் நல்லா மூக்கு முட்டை குடிச்சிட்டு வருவான். அப்படி வரவன் சும்மாலாம் வரமாட்டான். மத்தவங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு அதை பார்த்து மனசளவுல இன்பம் பெறக்கூடிய ஒருத்தன். இவனால எப்போதுமே அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு தொல்லை மட்டும்தான் மிஞ்சும். தன் மனைவியை அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறதுன்னு இன்னும் அவனுடைய பல லீலைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒருத்தன் இப்படின்னா இன்னொருத்தன் இவனுக்கு அப்படியே நேர்மாறா இருப்பான். ஏன்னா அவன் ரொம்ப நல்லவன், நல்ல வேலை, கை நிறைய சம்பாத்தியம், நல்ல குடும்ப தலைவனாகவும் இருந்தான். பிறருக்கு உதவி செய்யறது, நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல விஷயங்களை செய்யறதுன்னு இந்த சமூகத்துல மதிக்கப்படுற ஒருத்தனாவும் இருந்தான். தன் மனைவிய கண்ணும் கருத்துமா பாத்துக்குவான். ரொம்ப திறமையானவனும் கூட. இதையெல்லாம் பார்த்தா அந்த ஊர்க்காரர்கள், அட ஒரே தகப்பனுக்கு பிறந்த ஒரே சூழ்நிலையில் வளர்ந்த இந்த சகோதரர்கள் எப்படி தங்கள் குணத்தில் வேறுபட்டிருக்கிறார்கள்? ஒருவன் ஊர் போற்றும் நல்லவனாகவும் மற்றொருவன் ஊர் தூற்றும் கொடியவனாகவும் இருக்க என்னதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப வியப்போட பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் ஒரு நாள் அந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் இந்த இரண்டு சகோதரர்களையும் கூப்பிட்டு தனித்தனியே ஒரு கேள்விய கேக்குறாரு. முதல்ல அந்த குடிகாரனை கூப்பிட்டு இப்படி கேட்டாரு, ஏனப்பா நீ இவ்வளவு கொடியவனாக இருக்கிறாய், உன்னுடைய இந்த நடத்தைக்கு யார்தான் காரணம் அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட அந்த குடிகாரன் அந்த பெரியவரை பார்த்து, பெரியவரே, என்னோட இந்த நடத்தைக்கு காரணம் என்னோட அப்பா தான் அப்படின்னு சடார்னு ஒரு பதில சொல்றான். அதுக்கு அந்த பெரியவர் அவனை பார்த்து, உன் அப்பா அப்படி என்ன செய்தார் அப்படின்னு கேட்க பதிலுக்கு அந்த குடிகாரனோ, அவர் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இரவும் பகலும் குடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. எங்க குடும்பத்துல இருக்க எல்லாரையும் தொல்லை செய்வாரு. ஒன்னா ரெண்டா அவர்கிட்ட எத்தனையோ அடி வாங்கியிருக்கேன். அவரோட தொல்லைகளுக்கும் அடிகளுக்கும் பஞ்சமே இருக்காது. அதையெல்லாம் பார்த்தே வளர்ந்ததால நானும் அப்படியே மாறிட்டேன். ஒரு குடிகாரனுக்கு மகனா பிறந்தா வேற எப்படி இருப்பான்? மோசமான ஒரு தகப்பனுக்கு பிறந்தனா மோசமானவனா தான் இருப்பேன். இப்ப சொல்லுங்க, என்னோட இந்த நடத்தைக்கு என் தந்தை தானே முழு காரணம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட பெரியவர் எந்தவித பதிலும் பேசாம இன்னொருத்தங்கிட்ட போய் இதே கேள்விய கேக்குறாரு. ஏனப்பா நீ இவ்வளவு நல்லவனா இருக்கியே, குடும்பத்தை பொறுப்போட பாத்துக்கிற நல்ல குடும்ப தலைவனாவும் இருக்க, உன்னோட இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நல்லவன் அந்த பெரியவரை பார்த்து, பெரியவரே, என்னோட இந்த நிலைமைக்கு என்னோட அப்பா மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம். அட, இவனும் இப்படி சொல்றானே, ஆனா இவன் அந்த குடிகாரன் போல இல்லாம இவ்வளவு நல்லவனா இருக்கானே அப்படின்னு யோசிச்சபடி அவனை பார்த்து, உன் அப்பாவா? அப்படி உன் அப்பா என்ன செய்து விட்டார் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவன் அந்த பெரியவரை பார்த்து, அவர் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே இரவும் பகலும் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவாரு. குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் நிறைய தொந்தரவுகளை கொடுப்பாரு. சின்ன வயசுல இருந்தே அவர்கிட்ட நிறைய அடிகளை வாங்கியிருக்கேன். என்னையும் என்னோட அம்மாவையும் நிறைய தொல்லை செய்வாரு. அதை பார்த்த ஊர்க்காரங்கெல்லாம் அவரை மோசமாவும் தப்பாவும் பேச ஆரம்பிச்சாங்க. அதையெல்லாம் பார்த்தே வளர்ந்ததால தான் நாம வளர்ந்து பெரியவனானா என் அப்பா போல ஒரு குடிகாரனா இல்லாம மத்தவங்களுக்கு நல்லதே செஞ்சு வாழணும்னு நினைச்சேன். என் அப்பாவை பார்த்து ஊர்க்காரங்கெல்லாம் தவறா பேசின மாதிரி என்ன யாரும் பேசிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு மோசமான தகப்பனுக்கு மகனா பிறந்தனா அவரை மாதிரி மோசக்காரனா இல்லாம என்னோட பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனா இருக்கணும்னு நினைச்சேன். அதோட என் மனைவியையும் நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சேன். நான் இப்படியெல்லாம் நினைச்சு அதன்படி நடக்கிறதுக்கு காரணமே என்னோட தந்தை மட்டும்தான். இப்ப சொல்லுங்க பெரியவரே, என்னோட இந்த நிலைமைக்கு யார் காரணம்? என்னோட தந்தை தானே அப்படின்னு கேக்குறான். இதை கேட்ட பெரியவர் வாயடைச்சு போறாரு. எந்த ஒரு மனுஷனுக்குமே நேர்மறையான நிகழ்வுகளும் இருக்கும், எதிர்மறையான நிகழ்வுகளும் இருக்கும். அன்னப்பறவை எப்படி பாலையும் தண்ணீரையும் தனித்தனியா பிரிச்சு எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கதையா கேள்விப்பட்டிருப்போமோ, அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்குள்ள நேர்மறையான சிந்தனைகளும் எதிர்மறையான சிந்தனைகளுமே இருந்தாலும் நம்ம வாழ்க்கைய எந்த சிந்தனைகள் சிறப்பாக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு அதை மட்டும் நம்ம வாழ்க்கையில பின்பற்ற ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கை நாம நினைச்ச மாதிரி நிச்சயமா ஒரு நாள் மாறும். ஆரம்பத்துல எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை கொஞ்ச நாள் நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசு அதை நோக்கி போக ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு செயல்லையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும்தான். நேர் வழியில போனா போக வேண்டிய தொலைவு தூரமா இருந்தாலும் நிச்சயமா ஒரு நாள் நாம போய் சேர வேண்டிய இடத்த அடைஞ்சிடலாம். ஆனா குறுக்கு வழியில போறேன்னு சொல்லி தீய விஷயங்களுக்குள்ள நாம சிக்கிக்கிட்டோம்னா முட்டு சந்து மாதிரி அங்கேயே நிக்க வேண்டியதுதான். இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த இரண்டு கதைகளும் நமக்கு ரொம்ப அழகா புரிய வச்சிருக்கு. முதல்ல நம்ம எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நம்ம வாழ்க்கைய மேம்படுத்துறதா தான் இருக்கணும். நம்ம எண்ணங்களும் அதை நோக்கி தான் இருக்கணுமே தவிர அடுத்தவங்களை கெடுக்கிறத பத்தியோ இல்ல அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டோ இருக்கக்கூடாது. ஏன்னா இது நம்ம வாழ்க்கை, இதை நாம தான் நமக்காக வாழணும். இந்த பொன்னான நேரத்தை நமக்காக பயன்படுத்தாம மத்தவங்கள பத்தி யோசிக்க நாம ஏன் பயன்படுத்தணும்? அவங்கள பத்தி அவங்களே யோசிச்சுக்கிட்டுமே, நாம நம்மளை பத்தி மட்டும் யோசிக்கலாம். அதுக்குன்னு செல்ஃபிஷா யோசிக்கணும்னு சொல்ல வரல. நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற நாம என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, பாஸ்ட்ல என்னெல்லாம் தவறுகளை செஞ்சிருக்கோம், அதை எப்படியெல்லாம் திருத்திக்கிறது, எதிர்காலத்துல நாம என்னவா ஆகணும், அதற்கான திட்டங்களை போட்டு இப்போல இருந்தே அதற்கான முயற்சிகளையும் எடுக்க ஆரம்பிப்போம். இப்படி மட்டும் செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறுறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. இந்த கதையோட ஸ்டார்டிங்ல நான் ஏன் வெறும் இருபத்தி ஒரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையே மாறும்னு சொன்னேன்னு தெரியுங்களா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க ரெண்டுல இருந்து மூணு வாரம் தொடர்ந்து கடைபிடிச்சிங்கன்னா நீங்களே அதுல இருந்து வெளியில வரணும்னு நினைச்சாலும் உங்க மனசு அதுக்கு இடம் கொடுக்காது. அதனாலதான் நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இருபத்தி ஒரு நாட்களுக்கு அதை கண்டிப்பா கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட ஆரம்பிங்க.
இருபத்தி இரண்டாவது நாள் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சேஞ்சஸை நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைய அற்புதமா மாத்தும். நம்மோட எண்ணங்களுக்கு அவ்வளவு பெரிய சக்திகள் இருக்கு. நம்ம ஒரு பாசிட்டிவான நல்ல வைப்ல இருக்கும்போது தான் நமக்குள்ள இருக்க ஆற்றலும் அறிவு தன்மையும் முழுமையா வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு முறை, ஒரே ஒரு முறை அந்த ஆற்றலை மட்டும் நீங்க வெளிக்கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்க அந்த வெற்றியின் உச்சத்தை யாரு நினைச்சாலும் தடுக்கவே முடியாது. கண்டிப்பா உங்களோட சிந்தனைகளையும் உங்களோட எண்ணங்களையும் நேர்மறையான விஷயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிங்க. அதோட உண்மையான ரிசல்ட் என்னங்கிறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. இதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இன்னைக்கு இந்த பொழுது, இந்த நிமிஷம், இந்த நொடி பொழுது போதும் உங்களை நீங்களே மாத்திக்கிறதுக்கு. இப்பவும் நீங்க யோசிக்கலாம், இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஏதாவது ஒரு விஷயத்த ஆரம்பிக்கலானா சோம்பேறித்தனம் அதை செய்ய விடாம தடுத்துடுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்ப முதல்ல உங்ககிட்ட இருந்து மாத்த வேண்டியது இந்த ஒரு குணம் தான். ஏன்னா நம்ம வெற்றியை தடுக்கிற முதல் பேரியரே இந்த சோம்பேறித்தனம் தான். இப்படிதான் ஒரு கிராமத்துல ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வந்தாங்க. கணவன் சரியான சோம்பேறி. தன் மனைவி எந்த வேலை சொன்னாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவான். அவனோட சோம்பேறித்தனத்தை நியாயப்படுத்த புதுசு புதுசா ஏதாவது காரணங்களையும் கண்டுபிடிப்பான். இதையெல்லாம் பார்த்து பார்த்து வெறுத்து போன அவன் மனைவியோ அந்த ஊர் கடைசியில வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு துறவிய போய் சந்திக்கிறா. தன் கணவன் இப்படி சோம்பேறித்தனமா இருக்கிறத சொல்லி கண்ணீர் விட்டு அழறா. இதையெல்லாம் கேட்ட துறவி அவகிட்ட, பெண்ணே, எதற்கும் கலங்காதே, நான் சொல்வதை போல் உன் கணவனிடம் சென்று சொல் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை அவகிட்ட சொல்லி அனுப்புறாரு. இவளும் துறவி சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்புறா. வீட்டுல சோம்பேறித்தனமா படுத்துக்கிட்டு இருந்த தன் கணவனை பார்த்து, எங்க இந்த ஊர் கடைசியில ஒரு சாமியார் வந்திருக்காராம், அவர்கிட்ட போய் என்ன வரம் கேட்டாலும் அதை உடனே தருவாராம், ஊருக்குள்ள எல்லாரும் ரொம்ப பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இவன் மனசுக்குள்ள ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறந்தது போல என்னென்ன வரங்களை கேட்கலான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனடியா அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக கிளம்பி போறான். அந்த துறவியை போய் சந்திச்ச அவன், துறவியே, மக்கள் கேட்கிற வரங்களை நீங்க கொடுப்பீங்களாமே, ஊருக்குள்ள உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களாம் என் மனைவி சொன்னான் அப்படின்னு சொன்னதும் துறவிக்கு இவன் தான் அந்த சோம்பேறி கணவன் அப்படிங்கிறது புலப்பட்டுடுச்சு. உடனே அந்த சோம்பேறி கணவனை பார்த்து, ஆமாம் அப்பா, நல்ல வேளையாக நீ தாமதிக்காமல் வந்துவிட்டாய். என்னிடம் இருந்த வரங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது. இப்போது ஒரே ஒரு வரம் தான் மிஞ்சி இருக்கிறது. அதையும் உனக்காகவே தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. அந்த வரத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நீ இருபத்தி ஓரு நாட்களுக்கு சூரியன் உதிக்கும் முன் சுத்தமாக குளித்துவிட்டு இங்கே வர வேண்டும். அந்த இருபத்தி ஓரு நாட்களும் இறைவனை மனதார பிரார்த்திக்க வேண்டும். உன்னிடம் உதவி என்று வருபவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும். இதை அனைத்தையும் தவறாமல் செய்தால்தான் நான் உமக்காக தரும் வரம் முழுமையாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு அந்த துறவி. இவனோ தனக்கு வேண்டிய வரம் கிடைக்க போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல துறவி சொன்ன மாதிரியே அதிகாலையில எந்திரிச்சு இறைவனை மனதார வழிபாடு செஞ்சு தன்கிட்ட உதவின்னு வந்து கேக்குறவங்களுக்காக வேண்டியதை செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சான். மனைவி சொல்ற விஷயங்களை நாளைக்கு பாத்துக்கலான்னு தள்ளி போடாம உடனடியா செஞ்சும் முடிச்சான். இதெல்லாம் பார்த்த மனைவிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இப்போ அந்த சோம்பேறி கணவனும் மெல்ல மெல்ல அவனுக்கே தெரியாம அவனோட சோம்பேறித்தனத்தை கைவிட ஆரம்பிச்சான். இருபத்தி ஓராவது நாள் அவன் தன்னை ஒரு புது மனுஷனா உணர ஆரம்பிச்சான். இருபத்தி இரண்டாவது நாள் அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக அதிகாலையிலே எந்திரிச்சு இறைவனை மனதார வணங்கிய பிறகு அவரை சந்திக்கிறதுக்காக போறான். அங்க போய் துறவியை சந்திச்ச இவன், துறவியே, இத்தனை நாட்களா சோம்பேறித்தனத்தால நான் யாருங்கிறதையே உணர மறந்துட்டேன். இந்த இருபத்தி ஓரு நாட்கள் என்ன ஒரு புது மனிதனாவே மாத்திருச்சு. நீங்க சொன்ன விஷயங்களை பழகிறதுக்கு ஆரம்பத்துல எனக்கு கொஞ்சம் கடினமா தான் இருந்துச்சு. ஆனா வரம் கிடைக்க போதுங்கிற சந்தோஷத்துல என்னோட சோம்பேறித்தனத்தையும் பொருட்படுத்தாம நீங்க சொன்ன விஷயங்களை கடைபிடிக்க ஆரம்பிச்சேன். சில நாட்களுக்கு கொஞ்சம் கடினமா இருந்தாலும் போக போக அந்த விஷயங்களை என்னோட மனசு பழகிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பழக்கங்கள் என்னோட வாழ்க்கையவே மாத்திடுச்சு. இனியும் நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன். இத்தனை நாட்களா நான் செஞ்சுக்கிட்டு இருந்த தவறு என்னங்கிறத முழுமையா உணர்ந்துட்டேன். இதுக்கப்புறம் கடினமா உழைப்பேன். வாழ்க்கையில நான் நினைச்ச விஷயங்களை கண்டிப்பா சாதிப்பேன் அப்படின்னு ரொம்ப தன்னம்பிக்கையோட பேச ஆரம்பிக்கிறான். இதையெல்லாம் கேட்ட துறவி அவனை பார்த்து, நீ சொல்வதை கேட்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போது உனக்கான வரத்தை கேள், நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. தன்னை ஒரு புது மனுஷனாவே உணர்ந்த அவன் துறவிய பார்த்து, ஐயா, நீங்க தான் இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்னாடியே என்னோட வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வரத்தை கொடுத்துட்டீங்களே. அந்த வரத்தால தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஒரு புது மனுஷனா மாறி நிக்கிறேன். இனி எனக்கு எந்த வரமும் தேவைப்படாது அப்படின்னு புன்னகையோட சொல்றான். இதை கேட்ட துறவி அவனுக்கு மன மகிழ்ச்சியோட ஆசி வழங்குறாரு. இந்த கதையில நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம்தான். நம்ம இலக்கு அடையறதுக்கு நமக்கு தடையா இருக்க ஒரே ஒரு விஷயமே நம்மளோட சோம்பேறித்தனம் தான். அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் நம்ம அடிச்சு துரத்திட்டோம்னா நாம போய் சேர வேண்டிய இலக்கு வெகு தூரத்துல இல்ல, கைக்கு எட்டின தூரத்திலே நமக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். இனியும் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு ஸ்டார்ட் அப் பண்றதுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா இந்த கதையில வந்த அந்த சோம்பேறி கணவன் போல உங்களுக்குன்னு ஒரு கோலை செட் பண்ணிட்டு உங்க சோம்பேறித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கான்ஸ்டன்டா ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டாவது நாள் நீங்க போதும்னு சோர்வடைஞ்சாலும் உங்க மனசு சோர்வடையவே அடையாது. அது நீங்க செட் பண்ண கோலை நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா தன்னம்பிக்கை குறையும் போதெல்லாம் இந்த கதையை கேட்கும் போது நிச்சயமா உங்களுக்குள்ளேயும் பாசிட்டிவான வைப்ஸ் உருவாகும் நம்புறேன். இந்த கதைகள் உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருந்துச்சுன்னா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கு, அதை அப்படியே கிளிக் பண்ணவும் மறந்துடாதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.